தெரிஞ்சு அதான் புதுசாக எல்லாம் கற்றுக்கணும் சும்மா இருக்கிற டைம்மில் எனக்கு ஏதாவது செலவு பண்ணணும்னு சொல்லி பார்த்தது தான் அண்ட் அரௌண்ட் எனக்கு கம்ஃபர்ட் இருக்கு ஃப்ரெண்டு வரை ஸோ அதில் ஈஸியான படமுடியும் பட் ஆனால் அவள் ஈஸியில் கஷ்டம் இல்லை திருப்பி அது கம்மி போடுவாங்க என்னன்னு சொன்னேன் ஐயமுடி பேசுறதெல்லாம் பண்ணணும் சத் தேர் மகேஷ் ஹெல் எஸ் வீஷிய லைக் லாட் ஆஃப் பாசிட்டிவ் யூஸ் வந்து லைக் நிறைய நிறைய கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா எவ்வளவு பாராட்டுகள் வாங்கியிருக்கேன் தெரியல பாராட்டிட்டு இருக்காங்க டக்கு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன் சொல்றேன் நியாயம் படங்கிறது மக்களுக்காக அவங்க காட்டும்போது விமர்சனம் வரும்போது எனக்கு தான் ஆகும் சோ அதனால அத நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் இரண்டாவது அத நான் பாஸ்லா எடுத்துக்கல அது ஒரு ப்ரொபஷனலா மட்டும் நான் வச்சிட்டாங்க சோ அதனால சக்சஸ் அண்ட் அவரேஜ் ஸ்கோரிங் டைம் அது ரொம்ப நல்ல எல்லாரும் நடக்கறது சோ நான் அப்படி செட் थैंक यू हेलो गाइस गुड मॉर्निंग सर हाय यू यू हैव अ वेरी लॉयल एंड पैशनेट फैन बेस सर आई विल क्रिटिसाइज अंडर बकोडे कम्स फ्रॉम अ प्लेस ऑफ इमोशनल इन्वेस्टमेंट दैट दे हैव ओवर द इयर्स यू नो पडिंग पडिंग अपरो यू हैव विद योर இல்லங்க அந்த ஜெனரல் ஃபீலிங்ல இட்ஸ் नॉट जस्ट کریติசிசம் பட் அதல்ல ஏதோ ஒரு அக்கறை இருக்குன்னு நான் பார்க்கறேன் मतलब எக்ஸாம்பிளா நான் சொல்றேன் ஒரு 10 फ्रेंड्स இருக்காங்கங்களே அது எல்லாமே சரி சரின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மட்டும் இல்லங்க சரியே தப்புன்னா அவங்க மீதே பிரெண்ட் கெட இல்ல அந்த லாயல்டி ஆஃப் ஃபிரெண்ட்ஷிப் என்ன நடக்குதுன்னு சொன்னா நான் ரொம்ப ஹாப்பி ஆகுது ஆ சார் சார் ஐ சோ தி டியூரி எக்ஸ்பிரஸ் ஏன்னா நீ ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி வந்து சொல்ல வேண்டியது என்னன்னா மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் நடுவுல வந்து கொஞ்சம் ஸ்பேசிங் இருக்கு நான் சோ த கேன்

அண்ட் இது நான் மெயினாக பண்ணோன்னு நினச்சது காரணம்னா ஆஃப்டர் கூடிய இன்னொரு டேக் ஒரு செவன் எயிட் மந்த்ஸ் பிரேக்குன்னு சொல்லி ஸோ அந்த கேப்பில் நான் பண்ணலாம் யோசிக்க போகிறேன் அண்ட் அருண் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் இந்த ஃபிலிம் ஒரு சிக்ஸ்டி டேர்ஸ் போகணும் மாதிரி இருக்குது ஸோ அதனால் நான் ஈஸியாக பண்ணிட்டு போய் இது வேறு ஏதாவது ஒரு வெக்கேஷன் போகிறப்ப இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் ஏன் இப்போ நம்ம ஏற்கனவே எழுதி வச்சுக்கிற தேவைன்னா அவ்வளோ ஒர்க் பண்ண தேவையில்லை ஐ மீன் மற்ற இப்போதைக்கு எவ்வளோ தூரம் கட்டி அடாப்ட் பண்ண முடியும் அது மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் அப்படி நமக்கு என்னமுல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அப்ரிஷேஷன் ஃபார் ஸ்வாலிஃபிகேஷன் இப்போ இடையில ஸ்கூல்ல பீட்டமாங்க இந்த கேப் ஒரு பேரே ரெஜிஸ்டர் வேற நான் ப்ரொபஷனல் கரெக்ஷன் அதெல்லாம் இதே மாதிரி திருப்பி ஒரு ஆறு மாசம் படிச்சு நெட்வொர்க் கேப் ஒரு சின்ன யாராவது கரெக்டா நடக்குறது பட் 24 என்ன எல்லானுது அதிலிருந்து டைரக்ஷன் சர்ச் ஆர்க்கிவ் சர் ஆர்க்கிவ் கூட இன்னும் काही आहे கேட்

இப்போ அதனால ஐநூறு கோடி சம்பாதிச்ச படம் கூட இப்போ அதெல்லாம் பதில் சொல்றது அதெல்லாம் பார்க்கலாம் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத அந்த அப்படி ஒரு படமா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் மாதிரி ஒரு நான் முன்னாடி சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சி ஒரு அளவை மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துல இருந்து என்னோடய லேர்னிங்காக இருக்கு बहुत बोल रही है ना ना लोम्बा काले टाइम नरिया फ्रेंच लोग कंट्रीसन में बात कर रहे हैं आज वो लोग लोम्बा एक्सटेंशनल टाइम आ रहे हैं तो सो पार्टलीज कर रहे हो आज वे नरिया बैकफेयर आ रहे हैं तो सो ना ये जितना वाला बहुत जो ट्रांसफरेंस क्रिएटेड हूँ அந்த டீம் மேல அட்மின் பண்றவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்க வந்து அவங்க போடக்கூடிய சில ட்வீட்ஸோ இல்ல சோஷியல் மீடியால போடக்கூடிய பதிவோ இட் பிகம்ஸ் அ பேக் ஃபயர்ன்ற மாதிரி ஆகுது ஏன்னா உங்களை பத்தி நீங்க சொன்னாலே எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஒரு படம் வந்து உங்களே சொல்லுது இன் ஜென்ரல் ஒரு படம் ரிலீஸ் பண்ணா இது வந்து 500 கோடி கலெக்ஷன் ஆகும் 1000 கோடி கலெக்ஷன் ஆகும் அந்த ஐடி நீ போடுறதால கட்சில அது வந்து 200 கோடி தான் சார் அது அப்படியே டிராப் ஆக ஆயிடுது அப்படி சார் அது சோஷியல் மீடியா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தடுக்க முடியாத ஒரு ஆயிடுச்சு அது நீங்கள் ரிவியூஸ் எதுவுமே எல்லாமே அவங்க படையணும் அவங்க காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க அதை பற்றி போகிறாங்க அவங்க இருக்கிற ஒரு படத்தில் நாங்கள் எக்ஸைட்மெண்ட் வச்சு போகிறாங்க அவங்க அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிச்சுன்னா எங்களுக்கு இங்கே வேலையே இல்லை ஸோ அதனால் அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறத நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் த சேம் டைம் நீங்கள் சொல்லுவாங்க ஐடி விங்மெண்ட்ஸ் எனக்கு அதில் எப்படி இல்லை எனக்கு புரியுது எனக்கு புரியுது ஸோ ஒரு படம் நல்லா இருந்தால் யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்ப நம்புறேன் அங்க நம்ம மகப்படங்க எல்லாம் यहां पर के लिए लाला हूं ये सब यहां इतना डायरेक्टली नहीं किया संदीप भेज देना बट அந்த படுத்து வந்து செட் பண்ணீங்க நான் அன்னைக்கு 50k ஆனது அப்ப எனக்கு நல்ல அக்கவுண்ட்ல போய்ட்டா ஏதோ ஒரு நம்பிக்கிற பேர்ல படுத்து போய் பார்த்தா சோ அன்னைக்கு அப்புறம் எல்லாம் ஸ்டார்ட் கூடி எல்லாம் செஞ்சுட்டேன் அவங்கோட போஸ்டர்ஸ் எல்லாம் படுத்துட்டேன் கரெகனா யாருமே இல்லாம ஒரு போஸ்டர் ஏங்குது நான் மட்டும் வந்து பார்த்தா சோ பட நல்லா இருந்துனா இது எதுவுமே தடிக்காதுன்னு நான் ரொம்ப சளை என்னோட ஃப்யூச்சர் ப்ராடக்ட்ஸ் பத்தி நிறைய வந்துருக்குது சேதிக்கா அப்படின்னு வந்தா தான் இன்டிக்யூ படிக்க நான் அமெரிக்க ஃபோனோட பணம் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்யூச்சரில் நம்ம இன்ட்ரிடீஸ் சார் ஒரு மூணாவது தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் ஸ்கிரேஜ் ரொம்ப பிடிக்கும் பெரிய ஃபேன் அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சொல்லி தான் படம் ஒன்று பேசினாரு பட் நான் சொன்னேன் சார் அவருக்கும் நிறைய கம்யூஸ் இருக்குது ஸோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம்ல எங்கே எதாவது மிஸ்பேஷன் ஆகுதோ டைம்

டீசில பண்ணியிருக்கேன் அது அருள்மாதிரி ஷூட் பண்ணுவோம் இது வந்து எஸ்விதமாகவும் எதனாகவும் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அதை கேமியாக பண்ணேன் அது வரதான சொல்ல முடியும் அதனால் அவங்க பேசிக்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் போர்டு நான் கூலி சொன்னால் அதுக்கு நிறைய சார் ஏசி வச்சு ஏசி டீ வாங்கும் போகல எனக்கு என்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டை ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னா டேமேஜ் முப்பத்தி அஞ்சு லேக்ஸ் சொல்கிறாங்க அப்புறம் ஒரு நைன் நியூஸ் இருக்குது ஓகே எனக்கு பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்ன கேட்க முடியல இப்ப படம் ரிலீஸ் ஆல்ரெடி நிறைய இடத்துல புரியலன்னு சொல்லி சொல்றாங்க நிறைய இடத்துல புரிய பட் ஆனால் அது முப்பத்தி முப்பத்தஞ்சு கட்டு அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காரு இன்னும் நீங்க வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டிபிகேட்டா இல்ல ஒரு வித் இருக்குது அண்ட் இன்னைக்கு என்ன ஒழுங்கு எடுத்துக்க முடியறதுக்காக இல்லை ஏன்னா அது எத்தனை கூட இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க தெரியும் சோ நான் ப்ரொடியூசர்ட்டியும் பேசுகிறேன் ரஜினி சார் டீம் பேசுகிறேன் எனக்கு எல்லாரும் பேசி முடிவு பண்ணி நீ அப்ளை பண்ணுற ரீசன் சார் உடனே ரீசன்ட் சார் அப்ளை பண்ணுவோம் சாரில் அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கண்ட அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறதுக்காக ரீசன்ஸாக சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே இல்லையே அதாவது பிணங்களை எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிற தீமட்டிக்காவே ஏன் எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் எங்களுக்கான ரிலீஸ் டைம் இருக்கு அண்ட் எனக்கு அந்த படத்தை எதுவுமே விஷ்வலாக கட் கற்றுக்கிறேன்னா எல்லாத்தையும் மனசு வச்சுட்டு ரஜினி சார் எடுத்துட்டு வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பத்தொன்பது கோடி வருமானத்துல லாஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும் பட் ஆனால் எனக்கு ரஜினி சார் எனக்கு லொக்கேஷன் முப்பத்தாக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன தான் பண்ணுங்க நான் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமா இருக்கும் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கும் போகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன் பட் இதுதான் ஜனநாயகத்தில் இருக்கணும் உள்ள போதேன் சொல்ல முடியும் வித்தியாசம் எதுவும் இது வந்து நடிகராக இருக்கணும் சுலபமாக இருக்கும் இதுதான் ஒன்று அதை சொல்றது ஒரு தமிழ் கிட்ட கிடையாது சுலபமாக தான் இருக்கிறதா அதில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது டேரக்ட் இருக்குது நம்ம தெரிஞ்சதாக செய்யறதும் தெரியாத செய்கிற வந்து இது நல்லது

மனதான் மருத்துவமனிக்கலாம் போயிருந்தேன் டேரக்டர் ஆகணும் முடிவு பண்ணி தான் இங்கே இருந்தேன் அண்ட் இப்போ அதே தாக்கி இப்போ கீபில் ஆகட்டும் வெளிநாடு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர் படம் கிடையாது அதாவது ஆக்சன் படம் ஸோ இப்போ நம்ம இந்த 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 ஜென்ரேஷன் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் ஃபோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பேக் நெக்ஸ்ட் எல்லாத்தையும் பாக்குறாங்க ஸோ இதுக்கே இப்போ தோசாயிடுச்சு இதெல்லாம் வந்து அப்ப என்னென்னா அவங்க ஆன் பார் நாங்கள் பார்க்கறதுக்கு வெப் சீரிஸ் இருக்கா அப்படிங்கிறத கம்பேர்ஸ் பண்ணிக்கிறாங்க அதுக்காக வயலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்ணுறது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்ல அதையும் தானம் குறைக்கிறேன் ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ள வந்ததுக்கு நான் வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்கு இதில் இந்த சோபால் சொல்லுவேன் ஒரு ஆக்ஷன் பண்ணுறேன் எப்படி ஜாலி சேர்த்தோம் எப்படி போஸ்ட்டு பார்த்தோம் அருளாள் பார்த்தோம் இப்படியெல்லாம் பார்த்தோம் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் நம்ம சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷன் விஜயகாந்த் சார் பார்க்கணும் ஒன்றும் தேட்டர் விடாமல் பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் கேரக்டர் ஆகணும்னு நான்

ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்றேன் தெரியாமல் லைக் போடுறதுக்கு எவ்வளோ பதில் சொல்றேன் எனக்கு தெரியும் இன்னைக்கு கேள்விக்கு அப்படி ஏதாவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி வாசிப்பாக இருக்கும் அது ஏன் நான் சொல்லணும்னா இப்போ இப்போ என் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர் என்னன்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோ என்னன்னு தெரியாது ஆனால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்னா கமெண்ட் சாமி கதவி சாமி அன்ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்குறாங்க ஏன்னா நான் சொல்ல கூட நம்ப மாட்டாங்க நீங்கள் சொல்லுறதுதான் நம்புறாங்க அதனால தான் சொல்லிட்டு

अभी बहुत मतलब हम दोस्त हैं, हम इन्वेस्टिंग इन दोनों में हैं। नेस्मावाल उसे प्रोडक्शन इडिया में उनके किस दो पोटेंशियल ड्रीम वॉरियर पिक्चर्स हैं, उनको अंदर टाइम लगा कर अटीम्स और पढ़ने को करना है, बारह घंटों समय या आई जोगर तो आज भी मारी है ना वो भी है, सिना बच्चे तो விச்சு பார்ட்னு சொல்றேன் நிரஞ்சன் மே டைரக்டர் அவேட்டபரா முடிஞ்சது போஸ்ட் புரொடக்ஷன்க்கு ரிலீஸ்க்கு தயார் பண்ணியோம் ரத்னகுமார் டைரக்டரோட 29 அதுல ஒரு காட் சென்ட்ரல் காட் சென்ட்ரல் ஸ்டோன் மேஞ்சர் ஆலோசனை எல்லாம் அந்த ஷூட்டிங் முடிஞ்சது அது போஸ்ட் புரொடக்ஷன் ரெடி ஆச்சு அண்ட் பாக்கியராஜ் கண்ணன் டைரக்டரோட பார்த்தது வந்து டென்ஸ் அது முடிஞ்சது ஆனா அதுக்கு பெரிய प्रॉब्लमனால அது கொஞ்சம் ஷார்ட் போவும் கொஞ்சம் கரையா ஷார்ட் போவும்

ಅದು பண்ணುವಿಲ್ವಾ ಬೈಕ್ ಅಂತ ಏನು ಹೇಳೋಕೆ ಆಗಲ್ಲ ಅದನ್ನ ಹೇಳಿ ಓಕೆ ಇಲ್ಲ ಕಾಯ್ತಾ ಇದೀಯಾ ಏನala

சார் நீ சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேலை புரிஞ்சு சார் இப்போது சொசைட்டி நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அதுக்கு மாதிரி நான் நல்லா நோட் பண்ணி பாருங்க சார் நான் பண்ண எல்லா படத்துலேயுமே ட்ரக்கு வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆகிடலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் எங்கேயுமே நான் சொல்கிறேன் சார் நான் எனக்குன்னு நான் கமர்சியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்கு எனக்குன்னு ஒரு சொசைட்டி தான் சார் இருக்குது சார் அதை மாரி நான் பண்ணதில்லை நீங்கள் மாணாங்களை படுத்துட்டீங்கன்னா அதில் கடைசி மனுஷங்க தப்புக்கு ஊரகத்தை சொல்லி எந்த தப்பு உள்ளது கைதி எடுத்துட்டிங்கன்னா காட்சி சார் சரி மரியம் ஜாஜ் சாரும் சரி கடைசியில் இதை எத்தனையோ எரிச்சு தான் தான் போவோம் இந்த நாயங்களெல்லாம் உருவடா போகுது வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தமாக எரிப்பாங்க நீங்கள் மாஸ்டர் எடுத்துகிட்டீங்கனாலும் இதையாக தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பன்னெண்டு வயசுக்கு அந்த குழந்தை ஆகலை நீ தேட்டருக்கு போகலான்னு சொல்ல முடியுதோ எப்படி வந்து சாராயமும் வீடியோ அவங்க கைது எடுக்கிது எ கமல் சாரை வச்சு இந்த ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை இல்லை அது ஜாட்சில் என்ன ஆகுறதில்ல அவங்க சொல்லியிருக்கேன் இது என்னன்னா எனக்கு கிடைச்ச ஹீரோஸ் முடியுமா எவ்வளோ தூரம் உறக்கத்தை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிட்டே தான் இருக்கேன் அது நீங்க சொல்லணும்னா ஒரு பாயிண்ட்ல இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குது நான் கைதி படம் போது முறை தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லிட்டு நான் ஷூட்டிங் போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊரு மாட்டிச்சு ஸோ இது வந்து இதுவுமே நான் சொல்லி தரேன் இருபதாயிரம் கோடி நான் சொல்றது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லிட்டேன் அப்படி பார்த்தாலும் கம்யூனிஸ்ட் சொல்லியிருந்தேன் இது இந்த சொசைட்டியை எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு சொல்றேன் சார் இது மட்டும் இல்லை ஏன் சைட்ல இதுக்கு நான் தான் பேசிடுவேன் வெறுமனே இப்படி சொல்லி போய்லாம் கமர்ஷியலா வந்த டிராப்ஷன்ஸ் பண்ணன இல்ல சார் எவ்ளோவோ சே நோ ட்ரக்ஸ் கேம்பெயின் நான் சப்போர்ட் பண்ணிட்டேன் எனக்கு தெரியும். いや சரிला அவங்க கேம்பெயின் செஞ்சது. ஒவ்வொரு காலேஜ் காலேஜே போய் பிரபகண்டவாரிய பண்ணிட்டேன். ஒரு 15000 ஸ்டூடென்ட்ஸ் ட்ரக்ஸ் வரமாட்டன்னு ப்ராஜெக்ட் வெச்சிருக்கேன். சோ குயின் டு கமிஷன் கிட்ட சே நோ ட்ரக்ஸ்னு சொல்லி அந்த தலைப்புல ஷார்ட் லிஸ்ட் பண்ணது குயின் எல்லா காலேஜும் மொத்தம் இருந்து ஒரு 60 ஷார்ட் லிஸ்ட் அதுல யாரை ஃபர்ஸ்ட் வரவளோ அவனே அஷ்டங்க செஞ்சேன்னு சொல்றாங்க அவதான் இஞ்சஸ்ட் ஸோ இது இது எல்லாமே என் சைடு நான் பண்ணிட்டு இருக்கேன் சார் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமா அதாவது பண்ணிட்டு இது சொல்லுன்றது சொன்னேன் அண்ட் இப்பவும் நான் சொல்கிறேன் பெரிய ஹீரோஸ் வச்சு சே நோ டூ டு சொல்கிறது நான் அது ஒரு கன்சர்ன் நான் சொல்லிதான் ஆகும்னு நினைச்சுட்டு எஸ் சொல்லுங்க நோ சொல்ல எல்லாரும் உரத்தை சொல்கிறாங்க ஹீரோ சொசைட்டி இந்த எல்சி உருவானது தான் இதில் திட்டவட்டமா கமர்ஷியல் சொன்னாலும் தான் ட்ரக்ஸ் இந்த சொசைட்டிக்குள்ள எல்லாருனாலும் தீவிரமாக நான் சொல்லிட்டு அதை தான் நான் வந்து கமர்ஷியல் சொல்லுறேன்